ஹரே கிருஷ்ணா. பகவத் தரிசனத்திலிருந்து ஒரு கட்டுரை, இறையன்பை கற்பிக்கும் இறைவன். தெய்வ திரு ஆனாச்சான பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதருக்கும் தொலைக்காட்சி நிருபர் ஒருவருக்கும் இடையில் நிகழ்ந்த உரையாடலின் ஒரு பகுதி. நிருபர் கேள்வி கேட்கிறார், கடவுளை எவ்வாறு நேசிப்பது என்பதை பற்றி ஏற்கனவே இந்நாட்டில் இருக்கக்கூடிய போதனைகளை காட்டிலும் மேற்கத்தைய உலகில் பல நூற்றாண்டுகளாக பின்பற்றப்பட்டு வருவதை காட்டிலும் நீங்கள் வழங்கும் வழிமுறை எந்த விதத்தில் வேறுபட்டது அல்லது சிறந்தது என்று உங்களால் கூற முடியுமா? ஸ்ரீல பிரபுபாதர் பதிலளிக்கிறார், நாங்கள் சைதன்ய மகாபிரபுவின் அடிச்சுவடுகளை பின்பற்றுகிறோம். வேத சாஸ்திரங்களின்படி அவரை அதிகாரியாக நாங்கள் ஏற்றுள்ளோம். அவர் உண்மையில் ஸ்ரீ கிருஷ்ணரே. நிருபர் கேட்கிறார், தெய்வீக அருள் பொருந்தியவரே, மதிப்பிற்குரியவரே, நீங்களும் உங்களது சீடர்களும் பகவான் சைதன்யரின் அடிச்சுவடுகளை பின்பற்றுவதாக கூறினீர். அவர் 500 வருடங்களுக்கு முன்பு பூமியில் தோன்றியவர் தானே? ஸ்ரீல பிரபுபாதர் கூறுகிறார், ஆம். நிருபர் கேள்வி கேட்கிறார், ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு இந்தியாவிலா தோன்றினார்? ஸ்ரீல பிரபுபாதர் அதற்கு பதிலளிக்கிறார், ஆம், அவர் இந்தியாவில் தான் தோன்றினார். சாக்ஷாத் கிருஷ்ணரான அவர் கிருஷ்ணரை எவ்வாறு நேசிப்பது என்பதை போதிக்கிறார். எனவே அவருடைய வழிமுறை மிகவும் அதிகாரபூர்வமானதாகும். உதாரணமாக, நீங்கள் இந்த நிறுவனத்தின் தலை சிறந்த நிபுணராக உள்ளீர். எனவே புதிதாக வரும் நபர் ஒரு வேலையை செய்யும் பொழுது இவ்வாறு செய்யுங்கள் என்று நீங்களே கற்பித்தீர்கள் என்றால் அது மிகவும் அதிகாரபூர்வமானதாகும். அதுபோலவே சைதன்ய மகாபிரபுவாக தோன்றி பகவானே பகவத் பக்தியை போதிக்கின்றார். பகவத்கீதையிலும் பகவானே தம்மை பற்றி பேசுகிறார். என்னிடம் சரணடை, நான் உன்னை பார்த்துக் கொள்கின்றேன் என்று அவர் இறுதியாக சொல்கிறார். இருப்பினும் மக்கள் இதனை தவறாக புரிந்து கொண்டனர். எனவே எவ்வாறு சரணடைவது என்பதை போதிப்பதற்காக கிருஷ்ணரே மீண்டும் பகவான் சைதன்யராக தோன்றினார். நாங்கள் பகவான் சைதன்யரின் அடிச்சுவடுகளை பின்பற்றுவதால் இந்த வழிமுறையானது மேன்மை பொருந்தியதாகும். கிருஷ்ணரை பற்றி அறிந்திராத வெளிநாட்டவர்கள் கூட இதனை பின்பற்றுகின்றனர். இந்த வழிமுறையானது மிகவும் சக்தி வாய்ந்ததாகும். இதுவே நான் இங்கு வருகை புரிந்தமைக்கான முக்கிய நோக்கமாகும். ஒரு மதம் மற்றொரு மதத்தை விட சிறந்தது என்றோ எங்களது வழிமுறை சிறந்தது என்றோ நாங்கள் சொல்வதில்லை. பலனை வைத்து முடிவிற்கு வருவதையே நாங்கள் விரும்புகிறோம். சமஸ்கிருதத்தில் இது குறித்த வாசகம் ஒன்று உள்ளது. பலேன பரிசீயதே பலனை கொண்டே எதையும் மதிப்பிட வேண்டும். உங்களது வழிமுறையே மிகவும் சிறந்தது என்று நீங்கள் கூறலாம். ஆனால் பலனை கொண்டே அதனை நாம் தீர்மானிக்க வேண்டும். எந்த மதத்தின் வழிமுறையினை பின்பற்றுவதால் ஒருவர் கடவுளிடம் அன்பு செலுத்துபவராக மாறுகின்றாரோ அந்த மதமே சிறந்தது என்று ஸ்ரீமத் பாகவதம் கூறுகின்றது. நிருபர் கேள்வி கேட்கிறார், ஆம், ஆனால் இந்த கருத்தினை உங்கள் மதம் மட்டுமே போதிக்கின்றது என்று சொல்லிவிட முடியாது என்பதை நீங்கள் அறிவீர்களா? ஸ்ரீல பிரபுபாதர் கூறுகிறார், நான் அதை விளக்குகிறேன். எங்களது வழிமுறை மட்டுமின்றி வேறு பல மதங்களும் கடவுளிடம் அன்பு செலுத்துங்கள் என்னும் கருத்தினை போதிக்கலாம். ஆனால் எங்களது வழிமுறை நடைமுறையில் நல்ல பயனை தரக்கூடியதாக உள்ளது. நிருபர் மீண்டும் கேள்வி கேட்கிறார், இந்த தத்துவம் தோற்றுவிக்கப்பட்ட உலகின் கிழக்கு பகுதியான இந்தியாவில் இது வெற்றிகரமானதாக உள்ளதா? ஸ்ரீல பிரபுபாதர் கூறுகிறார், ஆம். நிருபர் கேட்கிறார், அங்கே உங்களை பின்பற்றுபவர்கள் பலர் உள்ளனரா? ஸ்ரீல பிரபுபாதர் பதிலளிக்கிறார், ஆம். சமீபத்தில் இந்தியாவில் இருந்தபோது ஏற்பாடு செய்யப்பட்ட 10 நாள் நிகழ்ச்சிகள் இரண்டில் நான் கலந்து கொண்டேன். அந்த நிகழ்ச்சிகளில் தினமும் 20,000 முதல் 30,000 வரையிலான மக்கள் கலந்து கொண்டனர். இந்தியர்கள் இயல்பாகவே கிருஷ்ண உணர்வுடையவர்கள். ஆனால் இன்றோ அவர்களது பேரளவிலான தலைவர்கள் கிருஷ்ண உணர்வினை பௌதிக உணர்வாக மாற்ற விரும்புகின்றனர். நிருபர் மீண்டும் கேள்வி கேட்கிறார், கிருஷ்ண உணர்வு தத்துவம் இந்து மதத்துடன் ஒத்துப்போகின்றதா? ஸ்ரீல பிரபுபாதர் பதிலளிக்கிறார், எந்த மதத்துடனும் ஒத்துப்போகும். ஏனெனில் இறைவன் ஒருவரே. கிருஷ்ண உணர்வு என்பது இறை விஞ்ஞானம் ஆகும். இரண்டையும் இரண்டையும் கூட்டினால் 4 என்பதை அனைவராலும் புரிந்து கொள்ள இயலும். இது கிறிஸ்துவர்களால் மட்டுமே புரிந்து கொள்ளப்பட வேண்டியது, இந்துக்களுக்கானது அல்ல என்பதில்லை. இரண்டையும் இரண்டையும் கூட்டினால் 4 என்பது அனைவருக்கும் பொதுவான உண்மை. அதுபோல இறைவன் என்பவர் அனைவருக்கும் பொதுவான உண்மை. தற்போது இறைவனிடம் அன்பு செலுத்துவதற்கான ஒரே வழிமுறை கிருஷ்ண பக்தி இயக்கம் மட்டுமே. நிருபர் மீண்டும் கேள்வி கேட்கிறார், உங்களது வழிமுறை மட்டுமே கடவுளிடம் அன்பு செலுத்துவதற்கான ஒரே வழிமுறை என்று கூறுகிறீர்களா? ஸ்ரீல பிரபுபாதர் கூறுகிறார், ஆம். குறைந்தபட்சம் தற்போதைய யுகமான கலியுகத்தில் இதுவே வழிமுறை. ஏனெனில் இந்த வழிமுறையானது அதிகாரபூர்வமானது. கிருஷ்ணர் தமது மூல ரூபத்திலும் சைதன்ய மகாபிரபுவாக தோன்றியும் இந்த வழிமுறையினை பரிந்துரைக்கின்றார். இந்த யுகத்தில் தன்னை உணர, கடவுளை உணர அல்லது கடவுளிடம் அன்பு செலுத்துவதற்கான ஒரே வழி இதுவே என்று அவர் கூறுகிறார். கிருஷ்ணரே கூறுவதால் இது அங்கீகரிக்கப்பட்ட வழிமுறையாகும். நடைமுறையிலும் இதன் பலனை காண முடிகிறது. வெளிநாட்டவர்களான இந்த இளைஞர்களும் யுவதிகளும் கிருஷ்ணரை பற்றி ஒன்றுமே அறியாதவர்கள். ஆனால் தற்போது எனக்கு 60 மையங்கள் இருக்கின்றன. ஒவ்வொன்றிலும் சராசரியாக 100 பக்தர்கள் இருக்கின்றனர்.
அவர்கள் கிருஷ்ணரின் சேவைக்காக தங்களது வாழ்க்கையை அர்ப்பணித்துள்ளனர். இந்த வழிமுறை அங்கீகாரம் பெற்றதாக இல்லாவிடில் இது எவ்வாறு சாத்தியமாகும்? நிருபர் கூறுகிறார், ஆம், நீங்கள் சொல்வது சரியே. முன்னர் தாங்கள் கிருஷ்ணரை பற்றி அறிந்திருக்கவில்லை என்றுதான் அவர்களும் சொல்கின்றனர். ஆனால் ஒவ்வொருவரும் தங்கள் கடவுளுக்கு ஒவ்வொரு விதமான பெயரினை வழங்குகின்றனர். நீங்கள் உங்கள் கடவுளை கிருஷ்ணர் என்று கூறுகின்றீர். மேற்கத்திய உலகில் பலர் தங்கள் கடவுளை இயேசு என்று கூறுகின்றனர். ஸ்ரீல பிரபுபாதர் கூறுகிறார், ஆமாம், இது தொடர்பாக நாங்கள் கூறுவது யாதெனில், உங்களிடம் கடவுளின் மற்றொரு பெயர் இருக்குமானால் அதுவும் சரியானது. நாங்கள் ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே என்று ஜபிப்பது போல நீங்களும் உங்களது கடவுளின் பெயரை ஜெபியுங்கள். நிருபர் கூறுகிறார், ஆம், அது சரியே. ஸ்ரீல பிரபுபாதர் மேலும் கூறுகிறார், வேத சாஸ்திரங்களின் கூற்றின்படி கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம், கிருஷ்ணரே முழுமுதற் கடவுள். அவருக்கு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பெயர்கள் உள்ளன. கிருஷ்ணர் என்பதே அவருடைய உண்மையான பெயர். ஆகவே சைதன்ய மகாபிரபு கிருஷ்ண நாமத்தை ஜபிக்க வேண்டும் என்று சொல்கிறார். ஆனால் கடவுளுக்கு இன்னொரு பெயர் இருக்குமானால் அதையும் ஜபிக்கலாம். கிருஷ்ணரின் நாமத்தை மட்டுமே ஜபிக்க வேண்டும் என்று நாங்கள் சொல்லவில்லை. இறைவனுக்கு இன்னொரு உண்மையான பெயர் இருக்குமானால் அதை ஜபிக்கலாம். இறைவனின் திவ்ய நாமங்களை ஜபியுங்கள். இதுவே எங்களது வேண்டுகோள். நிரூபர் கூறுகிறார், 60களின் இடைப்பட்ட காலத்தில் தாங்கள் இங்கே வந்தீர்கள். அமெரிக்காவிற்கு நீங்கள் வருவதற்கு உந்து சக்தியாக அமைந்தது எது? நான் அதை உங்களிடமிருந்து தெரிந்து கொள்ள முயல்கிறேன். ஸ்ரீல பிரபுபாதர் கூறுகிறார், நான் அதனை முன்பே விளக்கியுள்ளேன். உலகம் முழுவதிலும் இந்த பிரச்சாரம் செய்யப்பட வேண்டும் என்று சைதன்ய மகாபிரபு விரும்பினார். மக்கள் இதனை ஏற்றுக்கொள்வர் என்றும் கூறினார். என்னுடைய ஆன்மீக குரு நீ இதனை செயல்படுத்த முயற்சி செய் என்று பணித்தார். எனவே நான் அந்த நோக்கத்துடன் இங்கு வந்தேன். அது நிறைவேறியும் வருகிறது. நிருபர் கூறுகிறார், நீங்கள் வருவதற்கு முன்பு உலகின் இந்த பகுதியில் இறைவன் சித்தரிக்கப்பட்டிருந்த முறை குறித்து உங்களுக்கு ஒருவித அதிருப்தி இருந்திருக்கலாம். இல்லையேல் உங்களின் வருகைக்கு எந்த அர்த்தமும் இருக்காதே. ஸ்ரீல பிரபுபாதர் பதிலளிக்கிறார், உலகில் இந்த பகுதியில் மட்டுமல்ல, எல்லா பகுதியின் மீதும் எனக்கு அதிருப்தியே. உலகின் எல்லா பகுதியிலும் மக்கள் கடவுளின் மீது சிறிதளவே ஆர்வமுடையவர்களாக இருக்கின்றனர். அவர்கள் நாய்களிடமே அதிக ஆர்வமுடையவர்களாக உள்ளனர். நிருபர் கேள்வி கேட்கிறார், நீங்கள் கடவுளின் மீதான ஆர்வத்தை அதிகரிக்க முயல்கிறீர்கள், சரியா? ஸ்ரீல பிரபுபாதர் கூறுகிறார், ஆமாம், மனித பிறவியில் உள்ள நாம் கடவுளிடம் மட்டுமே ஆர்வமுடையவர்களாக இருக்க வேண்டும். நிருபர் கேட்கிறார், கடவுளுக்கு என்ன பெயர் உள்ளது என்பதில் நீங்கள் அதிக ஆர்வம் காட்டுவதில்லையா? ஸ்ரீல பிரபுபாதர் கூறுகிறார், இல்லை இல்லை, மக்கள் இறை உணர்வு உடையவர்களாக இருக்க வேண்டும் என்பதே எங்களது நோக்கம்.
இந்த யுகத்தில் அதற்கான வழிமுறை இறைவனின் திவ்ய நாமங்களை உச்சரிப்பதாகும். உங்களிடம் இறைவனின் உண்மையான பெயர் இருக்குமானால் அதனை ஜெபிப்பதனாலும் நீங்கள் வெற்றியடைவீர். நிரூபர் கேட்கிறார், ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை உச்சரிப்பது உங்களது மத நம்பிக்கையில் மிக முக்கிய பங்கு வகிப்பது போல் தெரிகிறது இல்லையா? சற்று நேரம் கழித்து உங்களையும் இங்கு அமர்ந்திருக்கும் உங்கள் சீடர்களையும் கிருஷ்ண நாமத்தை ஜெபிக்குமாறு கேட்கலாம் என்று நினைக்கின்றேன். அதுவே இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு சிறப்பான நிறைவை கொடுக்கும். இருப்பினும் சில விஷயங்களை பொறுத்தவரை எனக்கு இன்னும் ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. உங்களுடைய படைப்புகள், பத்திரிகைகள் மற்றும் இதர வெளியீடுகளிலிருந்து நான் படித்தவரை, நான் அதிகம் படிக்கவில்லை, படித்த சிறிய அளவிலிருந்து நான் புரிந்து கொண்டது இறைவனுக்கும் தனிப்பட்ட நபருக்கும் இடையேயான உறவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது என்று எனக்கு தோன்றுகிறது. ஸ்ரீல பிரபுபாதர் பதிலளிக்கிறார், ஆமாம், அது அனைவருக்கும் பொருந்தும். நிரூபர் கேட்கிறார், உண்மையில் இரண்டு நபர்களுக்கு இடையேயான உறவை காட்டிலும் இறைவனுக்கும் தனிப்பட்ட நபருக்கும் இடையேயான உறவுக்கு அதிக முக்கியத்துவம் இருப்பது போல தோன்றுகிறது. எனது புரிதல் சரியா? ஸ்ரீல பிரபுபாதா பதிலளிக்கிறார், இல்லை, நாம் முதலில் இறைவனுடனான தொலைந்து போன நமது உறவை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். அதன் பின்னர் தனிப்பட்ட நபர்களுக்கு இடையிலான உறவை பற்றி புரிந்து கொள்ளலாம். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.